கைஸ், கொஞ்ச நாளாகவே பார்த்தீங்கன்னா AK64 படத்தை நம்ம தனுஷ் தான் எடுக்கிறாரு அப்படின்ற மாதிரி ட்ராக்கர்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ AK64 Dhanush தான். அது ஏகேட்ட பேசிட்டாரு. கூடிய சீக்கிரமே படத்தோட ஷூட்டிங் ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. ஏன்னா ஏகே வந்து இப்போ ரைஸில் இருக்காரு. ரைஸை முடிச்சுட்டு வந்ததுக்கு அப்புறமாவே நம்மளுக்கு வெறித்தனமான சம்பவம் பண்ண போகிறாங்க தனுஷ் அண்ட் ஏகே சேர்ந்து அப்படின்ற மாதிரி ஒரு நியூஸ் போயிட்டு இருந்துச்சு. ஸோ நம்ம அந்த நியூஸையும் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக எதிர்பார்த்துட்டு இருக்கிறோம். அது வந்து அஃபிஷியலாக கன்ஃபார்ம் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இந்த ப்ராஜெக்ட் கேட்கறதுக்கே பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு கூஸ் பம்ப்ஸ் கிளம்புது. ரெண்டு பேரும் சேர்ந்தா படம் வந்து வெறித்தனமாக வரும் அப்படின்றத ஒரு உண்மையான விஷயம். ஸோ இது எல்லாத்தையும் தாண்டி லோகேஷ் கனகராஜ் மறுபடியும் ஆதிக்கு தான் எடுக்கிறாரு இந்த படத்தை அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. பிரசாந்த் நீல் அப்படின்னாங்க. ஸோ இந்த பிரசாந்த் நீல், ஆதிக் ரவிச்சந்திரன், விஷ்ணுவர்தன், ஸோ இந்த எல்லாத்தையும் தாண்டி ஒரு மிகப்பெரிய சம்பவம் பண்ண போறாரு ஏகே அப்படின்றது ஒரு உண்மையான விஷயம். ஏன்னா பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு எக்ஸ்பெக்டேஷன் கிளம்பிட்டு இருக்குது AK64க்கு. படத்தோட சைனிங் அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஒரு பேன் இண்டியா ப்ராஜெக்ட் தான். பேன் இண்டியா கம்பெனி தான் சைன் பண்ணியிருக்காரு அப்படின்னு தகவல் போயிட்டு இருக்கு. ஸோ எந்த ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டும் இன்னும் வெளியே வரல அஃபிஷியலாக. நம்மளை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த படத்துக்கு வந்து ஹைப் அப்படின்றது கம்மியாகாது, மிகப்பெரிய உள்ள ஹைப் கிளம்பிட்டு இருக்கும். நம்ம வந்து படத்தோட அப்டேட் வர வரைக்குமே தொடர்ந்து என்னென்ன AK64 பற்றி வருது அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கிடைச்சிற தகவல் என்னன்னா AK64 வந்து ஹோம்பாலே ஃபிலிம்ஸ் பிரசாந்த் நீல் அப்படின்ற மாதிரி நியூஸ் போயிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஆதி ரவிச்சந்திரன் தான் அப்படின்ற மாதிரி ஒரு நியூஸ் போயிட்டு இருக்கு. ஸோ இது ரெண்டில் எது வந்து உண்மையான விஷயம் அப்படின்றது இன்னும் கன்ஃபார்ம் ஆகல. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். யார் யாரெல்லாம் வந்து இந்த ஒரு ப்ராஜெக்ட்டுக்காக பயங்கரமாக எதிர்பார்த்துக்கிறீங்க, யார் பண்ணால் நல்லாயிருக்கும், விஷ்ணுவர்தன் பண்ணால் நல்லா இருக்குமா, பிரசாந்த் நீல் பண்ணால் நல்லா இருக்குமா, தனுஷ் பண்ணால் நல்லா இருக்குமா, லோகேஷ் கனகராஜ் பண்ணால் நல்லா இருக்குமா, இல்லை ஆதிக் ரவிச்சந்திரனே பண்ணால் நல்லா இருக்குமான்றதை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஸோ கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா அடுத்த ப்ராஜெக்ட்டுக்கு பயங்கர ஈகராக வெயிட் பண்ணிட்டுருக்கோம். ஏன்னா அந்தளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு வெறித்தனமான சம்பவம் பண்ணியிருக்காரு இந்த குட் பேட் அக்லி படத்தில் அப்படின்றத ஒரு உண்மையான விஷயம். அடுத்த ப்ராஜெக்ட் ஆதிக்கே கொடுத்தா கூட வந்து எனக்கு பயங்கரமான ஹாப்பி தான். ஏன்னா அந்தளவுக்கு பார்த்தீங்கன்னா எல்லாருமே பயங்கரமான ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க குட் பேட் அக்லி படத்துக்காக. இப்போ பாக்ஸ் ஆஃபீஸில் பார்த்தீங்கன்னா தெரி சம்பவம் பண்ணிட்டு இருக்கு. ஒவ்வொரு நாளும் பார்த்தீங்கன்னா பாக்ஸ் ஆஃபீஸ் ரெக்கார்டெல்லாம் தூக்கி சாப்பிட்டு அளவுக்கு தான் பார்த்தீங்கன்னா இப்போ படத்தை வந்து எடுத்து வச்சிருக்காரு நம்ம ஆதிக் ரவிச்சந்திரன். ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா நம்ம ஏகே ஃபேன்ஸ்க்காக ஒரு பயங்கரமான ட்ரீட்டாக கொடுத்துருக்காரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வெயிட் பண்ணி பார்க்கலாம் AK64 பற்றி என்ன தகவல்கள் கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இதை பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் மறக்காம மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங் பண்ணுறேன். Thank you friends.